ரெண்டு மூணு முறை நீங்கள் என்ன பார்க்க வந்திருக்கீங்க, நான் உங்களை வந்து அந்த இடத்துல ரெண்டு முறை பார்த்துருந்தேன்.
ஆ
அந்த காரை எங்கே மறைச்சி வச்சிருக்கீங்க? அவங்க கம்பெனி வச்சிருக்கிறாங்க, உழைக்கிறாங்க, வேலை செய்கிறாங்க.
கம்பெனி எங்கேருந்து வந்ததுண்ணே?
ஆ,
கம்பெனி எங்கேருந்து வந்தது? உங்க அப்பா எவ்வளவு சொத்து எடுத்து சென்னை வந்தார்? எனக்கு பதில் சொல்லுங்க. சும்மா வாசல்ல.
அந்த நம்பர் அந்த இதெல்லாம் போட்டு பார்த்தாவே தெரியும் யார் பேரில் இருக்குன்னு.
ஆமாங்க, இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரு இது kaliammal பேர்ல தான் இருக்கு, இல்லை kaliammal கணவர் பேர்ல இருக்கு, இல்லை ஏதோ ஒன்று என் புள்ளக்குட்டி பேர்ல இருக்கு அப்படின்னு ஏதாச்சும் ஒரு ஆதாரத்தை போட்டு இந்த மாதிரி வண்டி நிற்கிது, இந்தாங்க வண்டி, இந்தாங்க சாவின்னு என் கையில கொண்டாந்து கொடுத்துட்டு பேசுனீங்கன்னா உண்மையிலேயே நீங்க மானம் உள்ளவங்க, ரோசம் உள்ளவங்க, சூடு உள்ளவங்க, சொரணம் உள்ளவங்கன்னு அர்த்தம்.
ம் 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 சரி. ஆ
இல்லை சென்னை ஏர்போர்ட்டுக்கு வந்து மெனக்கெட்டு அங்கே போய் பர்மிஷன் வாங்கிட்டு ஏரோப்ளேன் முன்னாடி ஒரு பேர் போட்டாங்க, அப்படியும் எடிட் பண்ணி எடிட் பண்ணி போட்டாங்க ஏரோப்ளேனு, ஹெலிகாப்டரு.
ம்
அண்ணனே எனக்கு ஒரு நாள் ஃபோன் பண்ணி, தங்கச்சி என்னடா பிரைவேட் ஜெட்டுலாம் வாங்கிட்டே அண்ணனுக்கு ரெண்டு நாள் கொடுன்றார்.
ம் ம் <laughs> இப்போ இந்த குறிப்பாக நான்கு மாவட்டங்களை சொல்லி எங்கே பார்த்தாலும் இடம் யார் வாங்கி வச்சுருக்காங்கன்னா கனிமொழி அப்படின்னு சொல்கிறீங்க. சிபிசிஎலுக்கு இடம் எடுக்கிறதுக்காக ஒரு பெரிய தகராறு நடந்தது மக்களுக்கும் அந்த நிர்வாகத்துக்கும். நீங்கள் மக்கள் சார்பாக போய் நின்று பெரிய விவாதம் பண்ணீங்க, வீடியோலெல்லாம் வந்தது.
ஸோ அந்த போராட்டம் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு பெரிய நெருக்கடிக்கு வந்து மாவட்ட நிர்வாகத்தை தள்ளிடுச்சு.
ம்
இப்போ எங்களுக்கு என்ன கேள்வினா, ஏன் வந்து எம்எல்ஏ வந்து பார்க்கல, ஏன் அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகிகள் வந்து ஆளுங்கட்சியில் உள்ளவங்க பார்க்கலன்னா, எல்லாருமே வந்து உள் உள்ள நம்ம போய் விசாரிச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க, இங்கே இந்த கான்ட்ராக்ட் இவர் தான் எடுத்திருக்காரு, கேன்டீன் கான்ட்ராக்ட் இவர் தான் எடுத்திருக்காரு, இந்த சவுட்டு மண் வைக்கிற கான்ட்ராக்ட் அது அவர் தான் எடுத்திருக்காரு.
ம் ம்
நாம் தமிழ் அங்கே நின்றுட்டு போராடுறாங்க, அஞ்சு பேர் கொடியை தூக்கிட்டு போய் naam tamilar கொடியோடு நின்றுக்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் மரியாதைக்குரிய தம்பி வேலவன் உட்பட எல்லாரும் போராடுறாங்க.
அரசு தான் கேட்கணும், அரசு தான் கேட்கணும்.
கொஞ்சம் கூட கண்டுக்கல. அந்த கான்ட்ராக்டர் ஃபோனில் மிரட்டுறாரு, நீ உயிரோட வீட்டுக்கு போகணுமா வேணாமான்னு. இதுதான் நிலைமை. ஏன்னா இங்கே இங்கே ஆட்சி நிர்வாகம் எல்லாமே பணத்தின் அடிப்படையில் தான் கட்டமைக்கப்பட்டிருக்கே தவிர அடுத்த தலைமுறை நிலம் வளம் நாளை ஓம்புள்ள எங்கப்பா போய் வாழ்வோம், இந்த இந்த பேச்சுக்கே இடமில்லாம போயிடுச்சு.
நன்றி. ம் சரி, ஒரு கேள்வி எனக்கு சந்தேகம். ரெண்டு மூணு முறை நீங்கள் என்ன பார்க்க வந்திருக்கீங்க, நான் உங்களை வந்து அந்த இடத்துல ரெண்டு முறை பார்த்துருந்தேன்.
ஆ
அந்த காரை எங்கே மறைச்சி வச்சுருக்கீங்க?
ஆமாண்ணே, அது ரொம்ப முக்கியமாக சொல்லணும்.
அது எங்கே தான் இருக்குது அந்த காரு?
அது ஒரு மருத்துவர் போட்டிருந்தாங்க அந்த ட்விட்டு போட்டிருந்தது வந்து, ஆமாம் அது எக்ஸ் செவன் அந்த வண்டி வந்து இருக்கிறது ரொம்ப காஸ்ட்லி வண்டின்னு நினைக்கிறேன்.
ம் புதுசாக கார் வாங்கினீங்க, வச்சுருக்கீங்கண்ணே. ம் ம்
அந்த அந்த வண்டி வந்து kaliammal வாங்கியிருக்காங்க அப்படின்னு போடணும்.
ம்
எங்கிருந்து இவர்களுக்கு பணம் வந்தது?
ம்
ஒரு தடவையாவது எங்கிருந்து Stalin உக்கு காசு வந்துச்சு, எங்கிருந்து கருணாநிதிக்கு பணம் வந்துச்சு?
ம் ம்
இத்தனை சேனல் தொடங்கி இருக்கிறாரு கலாநிதி மாறன் சன் டிவி குழுமம், அவங்களுக்கு எங்கேருந்து பணம் வந்தது?
ம் அவங்களும் உழைச்சி சம்பாதிச்சாங்க.
எங்கே உழைச்சிங்க?
ம்
கை வண்டி இழுத்தீங்களா? ரோட்டு ஓரம் தட்டுக்கடை போட்டிங்களா? என்ன வேலை பண்ணீங்க?
Udhayanithi Stalin அவர்கள் படம் நடிச்சு வசதி ஆயிட்டாரா? ஒரு பையன் தனி விமானத்துல போறாரு, அவருக்கு எங்க இருந்து காசு வந்துச்சு? க கனிமொழி அவர்கள் நீங்க நம்புனா நம்புங்க, நான் வேற சும்மா வேற இருக்க மாட்டேன்.
ம்.
தமிழ்நாடு முழுமைக்கு எங்கெங்கெல்லாம் அரசினுடைய நிலங்கள், புறம்போக்கு நிலங்கள், கொஞ்சமா சொற்ப விலைக்கு வந்த நிலங்கள்னு இருக்கோ, முக்கால்வாசி நிலங்கள்ல வாங்கப்பட்டிருக்கு அப்படின்னா அதுல அறுபது விழுக்காடு இவங்க தான் வாங்கி வச்சிருக்காங்க.
ம்.
நீங்க யாரை போய் கேட்டீங்கன்னாலும் ஒரு ஒரு இடம் அங்கே கிடக்குன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே உள்ளூர்ல போய் விசாரிங்க, கனிமொழி வாங்கி போட்டிருக்காங்கன்றாங்க.
ம். ம்.
உள்ளூர்காரங்க சொல்றாங்க, கிராமத்துல சொல்றாங்க. தயவு செஞ்சு ஒரு சர்வே எடுங்க, போங்க.
தமிழ்நாடு முழுக்க.
ஆமாம்மா எடுங்க, போங்க.
ம்.
எங்க எங்க பகுதி nagapattinam மாவட்டம், மயிலாடுதுறை மாவட்டம், கடலூர் மாவட்டம், இன்னும் மேற்க இருக்கக்கூடிய தஞ்சாவூர் மாவட்டம், நீங்க இங்க இந்த நாலு மாவட்டங்களை எங்க வேணாலும் போங்க.
ம். ம்.
ஒரு இடத்த போயிட்டு மொத்தமா ஒரு கம்பி போட்ட வேலி இருக்கும், நீங்க அங்க போய் இந்த இடம் யாருதுன்னு விசாரிச்சு பாருங்க.
ம்.
நான் சொல்றதெல்லாம் நீங்க அப்படியே எடுத்துக்க வேண்டாம்.
ம்.
போய் கேட்டாலே கனிமொழி அக்கா வாங்கி போட்டிருக்காங்கன்றாங்க.
ம்.
எவ்வளவு இடம் தான் வாங்கி போட்டிருக்காங்கன்னே தெரியல. எங்க இருந்து வந்தது இந்த காசு?
ம். அவங்க கம்பெனி வச்சிருக்கிறாங்க, உழைக்கிறாங்க, வேலை செய்கிறாங்க.
கம்பெனி எங்க இருந்து வந்ததுண்ணே?
ஆ.
கம்பெனி எங்க இருந்து வந்தது? உங்க அப்பா எவ்வளவு சொத்து எடுத்து சென்னை வந்தார்? எனக்கு பதில் சொல்லுங்க.
ம்.
உங்க அப்பா என்ன எடுத்துக்கொண்டு சென்னை வந்தார்?
ம்.
எப்போ வந்தார்? எத்தனை வருஷத்துல நீங்க உங்களுக்கு இவ்வளவு சொத்து வந்துச்சு?
ம். கதை வசனம் எழுதி நிறைய சம்பாரிச்சாரு.
எவ்வளவு எத்தனை படத்துக்கு கதை வசனம் எழுதுனீங்க?
திரைப்படத்துறையில் நிறைய சம்பாரிச்சாரு. ம்.
எவ்வளவு சம்பளம் கொடுத்தாங்க? ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிடுங்கண்ணே.
ம்.
அண்ணா, எத்தனை படத்துக்கு நீங்க கதை எழுதுனீங்க? எத்தனை படம் ஓடுச்சு?
ம்.
ஓடுனது கூட வேண்டாம், ஏன்னா கதை எழுதுனதுக்கு முதல்ல காசு கொடுத்துருப்பாங்கன்னு வச்சுப்போம். படம் ஓடின பிறகு தான் கொடுக்க மாட்டாங்கன்னு வந்து முன்னாடியே கொடுத்துறாங்க. எத்தனை படத்துக்கு எழுதுனீங்க?
ம்.
எவ்வளவு சம்பாதிச்சிங்க?
எவ்வளோ செலவு செய்தீங்க?
எவ்வளவு செலவு செஞ்சீங்க?
எவ்வளோ மிச்சம் வச்சீங்க? ம்.
ம் அது ஒரு கணக்கு சொல்லுங்க. நீங்க அஞ்சு முறை முதலமைச்சராக இருந்திருக்கிறாரு, அதையும் சேர்த்துக்கங்கண்ணே. ஒரு மாசத்துக்கு அப்ப முதலமைச்சருக்கு எவ்வளவு சம்பளம், அது எத்தனை வருஷத்துக்கு ஒரு சம்பளம் வாங்கியிருக்கிறாரு, அதையும் சேர்த்துங்க.
ம். ம்.
துணை முதலமைச்சரா இருந்தார் ஐயா Stalin, அவரோட சம்பளத்தையும் சேர்த்துக்குங்க.
ம். ம்.
இப்ப அண்ணன் விளையாட்டுத்துறை அமைச்சரா இருக்காரு, அவரோட சம்பளத்தையும் சேருங்க. அக்கா கனிமொழி அவர்களுடைய சம்பளத்தையும் சேருங்க. எல்லாத்தையும் சேருங்க.
ம்.
சேர்த்து உங்க சொத்து மதிப்பு சொல்லுங்க.
ம்.
மிச்சம் இருக்கிறதெல்லாம் தமிழ்நாட்டு அரசுக்கு எழுதி வச்சிருவோமா?
ம்.
ஏன்னா இதெல்லாம் என்னென்ன அண்ணா, நான் ஒன்று சொல்றேன் கேளுங்கண்ணா.
சரி. ஆ. ம்.
இவர் கதை வசனம் எழுத வந்த காலம் இருக்குல்லண்ணே, இவர் கதை வசனம் எழுத வந்த காலம், ஒரு அங்கேருந்து வரும்போது ஒரு சின்ன பெட்டி, அதில் நாலு வேட்டி, நாலு சட்டை, நாலு ரெண்டு துண்டு, நாலு புத்தகம், இதை எடுத்துட்டு வந்தா இருக்காருன்னா இது திருக்குவளையிலேருந்து பாக்கெட்டில் வந்து பத்து ரூபா காசு வித்து வந்தாரா என்னன்னு கூட எனக்கு தெரியல.
ம். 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 ம்.
அந்த காலகட்டத்திலேயே எங்கள் வீட்டில் எங்கள் தாத்தா டெய்லி சம்பாதிச்ச காசு அதிகம்.
ம். ம்.
இவர் வந்து ஒரு படத்துக்கு கதை எழுதி அப்போ உள்ளதில் ஆயிரம் ரூபா வாங்குறாருன்னு வச்சுப்போம்.
ம்.
ஒரு படத்துக்கு ஆயிரம் ரூபா வாங்கியிருப்பாருன்னு வச்சு, எத்தனை படத்துக்கு கதை எழுதியிருப்பார்? நூறு படத்துக்கு எழுதியிருப்பாரா?
ம்.
மொத்தமாக அவரோட சம்பாத்தியம் எவ்வளவு?
ம். ஒரு லட்சம் ஆயிரம் ரூபான்னு பார்த்தேன்.
ஒரு லட்சம், ஒரு லட்சம் ரூபா. இந்த அந்த ஒரு வருஷ காலத்துக்குள்ளே இன்னைக்கு மீன் பிடிக்க போனால் இன்னைக்கு முந்நூறுரூவா, இன்னைக்கு ஐநூறுரூவா, இன்னைக்கு இரநூறுவா, இன்னைக்கு நூறுரூவான்னு எங்கள் தாத்தா இதை விட சம்பா அதிகமாக சம்பாதிச்சிருப்பார்.
ம்.
எங்கள் தாத்தா எங்கள் அப்பாக்கெல்லாம் எங்கள் வீட்டில் இன்ஜின் மரம் இருந்துச்சு நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது. அப்போ இதெல்லாம் வச்சு அவங்க சம்பாதிச்சிருப்பாங்க.
அதிகமாக சம்பாரிச்சிருக்கணும் அப்போ. ஆ.
எங்கள் வீட்டில் இன்னும் பணக்காரங்க ஆகலையே ஏன்?
ம்.
கதை எழுதி தான் நீங்கள் பணக்காரங்க ஆனீங்கன்னா நாங்கள் என்ன கூட மீன் பிடிச்சது வேற லெவலுக்கு போயிருந்துருக்கணுமே. அந்த காசை வச்சு
லட்சக்கணக்கான அப்ப வந்து விலை அதிகம். நெறைய இது உங்களுக்கு நெறைய சம்பாதிச்சிருக்கணும்.
நிறைய மீன் மீன் வரத்து நிறைய வரும்ண்ணே, விலை தான் அதிகமாக விற்க, அப்போ இருந்த காசோட மதிப்பு அவ்வளோன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அப்படி பார்த்தா வந்திருக்கணும்ல.
நெறைய இப்ப வந்திருக்கணும். அந்த மாரி நெறைய எத்தனை ஃபேக்டரி வச்சிருக்கீங்க?
அதான் தெரிலண்ணே, தேடிட்டு இருக்கேன்.
ம்.
ஒரு எக்ஸ் செவன் கார் வாங்கிட்டாங்கன்றீங்க. நான் என்ன கேட்குறேன், ஒரு அந்த ஆர்சி புக்கு கார் வாங்கிட்டாங்கன்னு எழுதிட்டா மட்டும் போதுமா?
ம்.
எழுதிட்டா கார் வந்து தானா நிற்குமா வாசல்ல?
அந்த நம்பர் அந்த இதெல்லாம் போட்டு பார்த்தாவே தெரியும் யார் பேர்ல இருக்குன்னு.
ஆமாங்க, இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு இது kaliammal பேரில் தான் இருக்குது, இல்லை kaliammal கணவர் பேரில் இருக்குது, இல்லை ஏதோ ஒன்று என் புள்ளக்குட்டி பேரில் இருக்குது அப்படின்னு ஏதாச்சும் ஒரு ஆதாரத்தை போட்டு இந்த மாதிரி வண்டி நிற்கிது, இந்தாங்க வண்டி, இந்தாங்க சாவின்னு என் கையில் கொண்டாந்து கொடுத்துட்டு பேசுனீங்கன்னா உண்மையிலேயே நீங்கள் மானம் உள்ளவங்க, ரோசம் உள்ளவங்க, சூடு உள்ளவங்க, சொரணம் உள்ளவங்கன்னு அர்த்தம்.
ம். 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 ம்.
உன்னால் உனக்கு உனக்கு அதிகபட்ச தைரியமே அந்த ட்விட்டரில் தான் இருக்குது. ட்விட்டர்னு ரெண்டு தட்டி விட்டீங்கன்னாக்கா நீங்கள் பெரிய தைரியசாலியா?
ம்.
யாருமே இல்லாத வீட்டு பூட்டி இருக்கிற வீட்டில் போய் ஒருத்தன் கம்பு சுற்றி நிற்பான் பாரு, அந்த கதை இது.
ம்.
ஒன்று, அந்த அந்த அம்மா கார் வாங்கியிருக்காங்களா தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். நான் என்ன கேட்குறேன், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வந்துச்சுல்ல, நான் வேட்பாளராக போட்டிக்கிட்டேன்ல, என்னோட சொத்து மதிப்பை தான் கொடுத்துருக்கேன்னா இல்லையா?
சரி. ம். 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 ஆமா. அதிலேயே குடுத்துருக்கீங்க.
அதில் போய் நீங்கள் பார்க்கணும்ல, இவங்க ஆ இவங்க ஏன்ப்பா காரை வச்சுருக்காங்க, ஏன்ப்பா எழுதலை, என் மேலே வழக்கு போடு,
அஃபிடவிட்ல குடுத்துருக்கீங்க. அ. ம்.
kaliammal கார் வச்சுருக்காங்க ஆனால் தேர்தல் கணக்கில் காட்டலை அப்படின்னு என் மேலே கேஸ் போடு, தைரியம் இருந்தால் போடு, நீ நிரூபி.
ம்.
நிரூபிக்க முடியல, உனக்கு துப்பு இல்லை அப்படின்னா அதே எக்ஸ் செவன் காரை வாங்கிட்டு வந்து என் வீட்டில் நிப்பாட்டு.
<laughs> சரி. இது நல்லா இருக்கே. ஆ.
ஆமாண்ணே, இப்போ நின்று ஃபோட்டோ எடுக்கிற இடமெல்லாம் வந்து என்னோடதுன்னு நான் சொல்லிட்டேனா, ரயில்வே ஸ்டேஷனில் போய் ட்ரெயின் முன்னாடி ஒரு ஃபோட்டோ எடுத்தேனே, எடுத்தேன்.
ஆ. ம்.
சரி இதுங்களுக்கு போய் பதில் சொல்லணுமா அப்படின்ட்டு அந்த ஃபோட்டோ போடல நான்.
ம்.
அதை எடுத்து இந்த ட்ரெயினுக்கு நான் தான் சொந்தக்காரின்னு சொல்லட்டுமா, இல்லை சென்னை ஏர்போர்ட்டுக்கு வந்து மெனக்கெட்டு அங்கே போய் பர்மிஷன் வாங்கிட்டு ஏரோப்ளேன் முன்னாடி ஒரு போட்டாங்க, அப்படியும் எடிட் பண்ணி எடிட் பண்ணி போட்டாங்க ஏரோப்ளேனு ஹெலிகாப்டரு.
<laughs> சரி. ஆ. ம்.
அண்ணனே எனக்கு ஒரு நாள் ஃபோன் பண்ணி, தங்கச்சி என்னடா ப்ரைவேட் ஜெட்டெல்லாம் வாங்கிட்டே அண்ணனுக்கு ரெண்டு நாள் கொடுன்றார்.
ம். ம். <laughs> யாரு அவர் கேட்கிறாரா?
ஆமாம் கேட்டாங்க, ஏ என்னடா ஆமாம் நம்ம போக வேண்டி இருக்குடா.
ம். நெறைய எல்லா இடத்துக்கும் பயணம் போ வேண்டியது இருக்கு. தேவ. அ.
நான் சொன்னேன் எதுக்குன்னா ரெண்டு நாள் நீங்களே வச்சுக்கோங்க அந்த ஜெட்டை,
ம். <laughs> சரி. அ.
நான் வச்சு என்ன பண்ண போகிறேன், எனக்கு போயிட்டு வர்றதுக்கு ஒரு கார் இருந்தால் பத்தாதா?
ம். ம்.
நானே வந்து என்னோட தம்பி அவனோட காரில் எங்கேயாவது போகிறதா இருந்தால் நான் அவன்கிட்ட ஏற்கனவே சொல்லி வச்சுருக்கேன். ஏன்னா ஒரு தார்மீகமாக ஒரு கேள்வி, காளியம்மாளுக்கு கார் வாங்க எங்கிருந்து பணம் வந்து ரெண்டு லட்ச ரூபா கட்டினா காரை கொண்டாந்து வீட்டில் நிப்பாட்டிடுறான்,
ம். இப்ப அது கூட கட்ட வேண்டியதில்ல. நெறைய குடுத்துட்டு ஜீரோ இதுல இருந்து குடுக்குறானுங்க காசு.
கொடுக்குறாங்க.
ஆமா. அ.
மாதம் மாதம் நீங்கள் பத்தாயிரரூவா ஐயாயிரரூவா டியூ கட்டுங்கன்றான்.
ம்.
அந்த காரே வாங்காமல் வச்சுட்ருக்கீங்க. என்னால் மாதம் மாதம் அதுக்கான ஒரு அது அதுக்கு ஒரு தயாரிப்பு வேலை இருக்கும் பாருங்கண்ணே, இந்த அந்த பணத்தை ரெடி பண்ணி வைக்கணும்னு.
ம். ம், ம்.
அந்த இதுக்கு என் மைண்ட் போகவே போகாது.
ம்.
இன்னொன்று எனக்கு அந்த மாதம் டேட்டெல்லாம் வச்சு ஞாபகம் வச்சுருக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டம்.
ம்.
அதனால அந்த வேலைக்கெல்லாம் நான் போவே இல்லைன்னா நாலு வருஷத்துக்கு முன்னாடியே நான் ஒரு ஒரு லட்ச ரூபா கட்டி ஒரு கார் இறக்கியிருப்பேன். இவ்வளோ நேரத்துக்கு அந்த கார் எனக்கு சொந்தமாகவே மாறி இருக்கும்.
ம், ம்.
ஆனால் நான் எனக்கு அந்த அந்த இதுக்குள்ளே போயிட்டு உழண்டுட்டு இருக்க முடியாது அப்படிங்கிறதுனால இந்த கடனுக்கு பதில் சொல்லணும் அப்படின்ற ஒரு இதுக்குள்ளேயே நான் போக மாட்டேன்.
ம்.
அது எனக்கு பிடிக்கவே பிடிக்காதுன்னு.
மாசம் மாசம் அவனுக்கு ஒரு பதில் சொல்லிட்டு இருக்கணும்.
ஆமாம், அவனுக்கு ஒரு பதில் சொல்லிட்டு இருக்கணுமே அப்படின்றதுக்காக அதுக்குள்ளே நம்ம போவேணான்றதுக்காகவே வேணான்னு சொன்னேன்.
ஆ.
அண்ணா வந்து இப்போ இல்லை, நான் வந்த தொடக்கத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபது காலகட்டத்திலே சொன்னார், ஒரு வண்டி, ஒரு இரண்டாம் தர வண்டி, செகண்ட் ஹேண்ட் வண்டியாவது ஒன்று வாங்கப்பா, வாங்கங்க வர்றதுக்கு கஷ்டமாக இருக்குல்ல அப்படின்னாரு.
ம்.
அவரே ரொம்ப நாள் வரைக்கும் என்கிட்ட கார் இருக்குன்னு தான் இருந்திருக்காங்க.
ம்.
ஒரு தடவை வந்தப்பே கேட்டாங்க, ஏன் இவ்வளோ தாமதம் அப்படின்னாங்க. பேருந்தில் வந்தேன், ஏன் உன் வண்டி எங்கன்னு கேட்டார்.
ம்.
என்கிட்ட ஏதுன்னு வண்டி, ஒரு வா ஒரு நாளைக்கு ஒரு காரில் வருவேன் நான்.
ம். ம்.
அதில் என்னென்னா, நான் வரும்போது என்னென்னா, நான் வரும்போது இந்த கொடி மட்டும் போட்டுக்கிறேங்க, வாடகை வண்டியில் வந்தால் அந்த கொடி மட்டும் போட்டுக்கிறேங்கன்னு அவங்க கொடி போட்டுக்க அனுமதிப்பாங்க. ஏன்னா அந்த குச்சி வச்சு வச்சுருப்பாங்க, அது போட்டுக்க அனுமதிப்பாங்க. போட்டுட்டு வந்திருக்கேன். இப்படி ஒரு சூழ்நிலையில் நம்ம போயிட்டுருக்கோம். என் இப்போதைக்கு என் தம்பிக்கிட்ட சொல்லி, டேய் இந்த அரசியல் வே நிகழ்வாக வெளியில் போகிறேன்னா எனக்கு கொஞ்சம் அதுக்கு மட்டும் கொஞ்சம் வாடா, நான் அதுக்கு தகுந்த மாதிரி உனக்கு நான் வந்து எரிபொருளுக்கு மற்றதுக்கு கொஞ்சம் கொடுத்துறேன்டான்னு சொல்லி நம்ம வாழ்க்கையை நகர்த்திட்டு இருக்கோம்.
ம்ஹ்ம்.
இவ்வளோ ஒரு பெரிய நெருக்கடியில் நிற்கும் போது நீங்கள் எக்ஸ் செவன் வாங்கிட்டு ஒரு சின்ன கார் கூட சொல்லனே, ஒரு ஒரு டவேரா, இந்த இப்போ இருக்க இந்த பலின்னு ஒன்று ஒரு சின்ன வண்டி இருக்குது அந்த மாதிரி, இல்லை என்னன்னு சின்ன சின்ன வண்டி, இந்த இன்னோவா, இது ஃபார்ச்சுனர், இந்த மாதிரி சொன்னால் கூட பரவாயில்ல.
எக்ஸ் செவன். ஆ. ம். ம். ம்.
ஏன்னா அதுவே இரு நாற்பது லட்சமா நாற்பத்தஞ்சு லட்சமா இந்த கோ இந்த கார் வந்து ரெண்டு கோடி ரூபாயான.
ம். ம்.
எனக்கு என்ன ஒரு இதுனா உண்மையில நம்மளை ரெண்டு விதம்.
தல சுத்தி போச்சா உங்களுக்கு? ம்.
ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பரவாயில்லையே நம்மளை இந்த அளவுக்கு வச்சு பார்க்குறாங்களே அப்படின்னு ஒன்று.
ம். ம்.
ரெண்டாவது இன்னொன்று என்னென்னா, ரெண்டு கோடி ரூபாய் இருந்தா நாலாயிரம் ஸ்கொயர் ஃபீட் அளவுக்காச்சும் ஒரு இடத்த வாங்கி சூப்பராக ஒரு வீடு கட்டிக்கிட்டு நான் பாட்டுக்கு செவனேன்னு உட்காந்துருப்பேன்.
ம். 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 ம்.
எப்போ மழை பெய்யும் எப்போ மேலே கூரை விழுன்னு தெரியாத ஒரு வீட்டில் உட்காந்துட்டு இவ் நம்மளை இப்படி எழுதுறாங்களேன்னு அதுவும் ஒரு பெரிய மனசு வருத்தம்.
ம். ம்.
இப்போ இருக்கிற தேவையை பயன்படுத்திக்காம ரெண்டு கோடி ரூபாய்க்கு யாருனாவது கார் வாங்குவாங்களா?
ம்.
கொஞ்சம் கூட கூறுவானா? எங்கள் ஊரில் கூறுவார் இல்லாத சேர்வாரா இருப்பான் போல இருக்கும்பாங்க.
<laughs> ஆ, ஆ.
அந்த மாதிரி சேர்வார் சரியில்லாமல் இது வேற என்ன, இதை சாதின்னு நினச்சிக்க போகிறாங்க.
ம். ம்ஹ்ஹ்ம்.
எங்கள் ஊரில் சேர்வார்னா சேர்க்கை சரியில்லைன்னு அர்த்தம்.
ஆமா. சேர்க்க சேருவது அப்படின்ற வார்த்தைய நீங்க சொல்றீங்க.
ஆம் ஆமாம், அதான் அந்த மாதிரி கூறுவார் இல்லாதவங்க எல்லாம் சேர்வார் சரியில்லாமல் போவாங்கன்னு சொல்லுவாங்க.
ஆ. ம்.
அந்த மாதிரியான ஒரு ஆட்களாக தான் நான் இவங்களை பார்க்குறேன்.
ம்.
ஒரு நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் விமர்சனம் பண்ணுங்க, எழுதுங்க, நேர்மையாக ஒரு ஒரு கருத்தியெல்லாம் நீங்கள் விமர்சனம் பண்ணுங்க, நம்ம வேண்டான்னு சொல்ல.
ம். ம்.
உண்மையாகவே நடந்திருக்கு அப்படின்னா நீங்கள் கேள்வி கேளுங்க, அதுக்கு நான் பதில் சொல்லிட்டு போகிறேன்.
ம்.
இப்போ நான் காரே வாங்கியிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், என்னோட தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு சின்ன கார் வாங்குறேன்னா நான் ஒரு ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா என்னோட நகையை அடமானம் வச்சு கூட நான் கட்டி ஒரு தேவையின் அடிப்படையில் ஒரு கார் வாங்குவேன்.
வாங்கலாம் அது. ம்.
ஆமாம் வாங்கினேங்க, நான் வந்து டியூவில் எடுத்திருக்கேங்க, பேப்பரை காட்டிட்டு போயிட்டே இருக்க போகிறேன்.
சொல்லிட்டு போலாம். ம்.
என்ன யார் கேட்க போகிறா? நான் கட்ட போகிறேன், நான் கடன் வாங்கியிருக்கேன், நான் கட்ட போகிறேன், அதில் என்ன பிரச்சனைன்ட்டு போயிடுவேன்.
ஆமா. ஆ.
இல்லாத ஒன்றை கட்டமைக்கும் போது நமக்கு அது மீறி ஆனால் உங்களுக்கு இருக்கிறத சொன்னாவே வலியாக இருக்குது.
ம்.
ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபா சொத்தை ஆட்டே போட்டு வச்சுக்கிட்ட உங்களுக்கே கோவம் வருது, வழக்கு கொடுக்குறீங்க.
ம். <laughs>
இப்போ இல்லாததை சொல்லும்போது நமக்கு அந்த கோவம் வருமா வராதானே?
வருந்தான் நியாயம்தான். இப்ப இந்த குறிப்பா நான்கு மாவட்டங்கள சொல்லி எங்க பார்த்தாலும் இடம் யார் வாங்கி வச்சிருக்காங்கன்னா கனிமொழி அப்படின்னு சொல்றீங்க.
சிபிசிஎலுக்கு இடம் எடுக்கிறதுக்காக ஒரு பெரிய தகராறு நடந்தது மக்களுக்கும் அந்த நிர்வாகத்துக்கும். நீங்கள் மக்கள் சார்பாக போய் நின்று பெரிய விவாதம் பண்ணீங்க, வீடியோலெல்லாம் வந்தது. உங்கள் மேலேயும் வழக்கு இப்போ.
ஆமாம்.
ம்
இப்போ அது வந்து என்னன்னா, இது அவங்க இப்போ மக் மக்கள் நினைக்கிற மாதிரி அது ஒன்பது நாள் பத்து நாள் போராட்டம்லாம் இல்லை, அது பல ஆண்டு கால போராட்டம்.
ம்
முதல்ல ஆமாம், பல ஆண்டுகளாக போராட்டம்.
பல ஆண்டு கால போராட்டம். ம்
முதல்ல சிபிசிஎல் நிறுவனம் கட்டமைப்பதற்கு பணம் நிலம் எடுத்ததுல இருந்து தொடங்கி அதற்குரிய பணம் கொடுக்காததுல இருந்தே அந்த போராட்டம் துவங்கிருச்சு.
ம் ம்
அங்கே ஒரு பெரிய போராட்ட குழு, நிறைய விவசாய அமைப்புகள் சங்கங்கள்லாம் சேர்ந்து பெரிய போராட்ட குழுவே இருந்தாங்க.
ம்
இன்னுமே அந்த போராட்ட குழுவில் அந்த வாட்ஸ்அப் பகிரி குழுக்கெல்லாம் என்கிட்ட இருக்கு. நான் அதில் நானும் இருக்கிறேன்.
ம்
அவங்க எப்போ முதல்ல தொடங்கின நேரத்துலேருந்தே நான் இருக்கேன். நான் அந்த பகுதியில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு பிறகுல இருந்து அவங்க அந்த குழுவில் என்னை நினைச்சு வச்சிருக்காங்க. அதுக்கு முந்தைய பல ஆண்டு கால போராட்டம், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு முன்பே பல ஆண்டு கால போராட்டம் அது.
ம்
முதல்ல இந்த சிபிசிஎல் நிறுவனம் ஒரு மில்லியன் மெட்ரிக் டன் அளவிற்கு கச்சா எண்ணெய் பிரிப்பதற்கான ஒரு ஆலையை தொடங்குறதா தான் அறுநூத்தி சொச்சம் ஏக்கர் நிலத்தை அங்கே வாங்குறாங்க.
ம் ம்
வாங்கும் பட்சத்தில் என்ன பண்றாங்க, இவங்க வாங்கும் போது ஒரு விலை, அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐந்தாண்டு காலம் அதுக்கான உரிய தொகை கொடுக்கல.
ம் ம்
இப்போ நிலத்தை வாங்கிட்டீங்க, இன்னைக்கு வாங்கிட்டீங்க இடம், இடத்த இன்னைக்கு வாங்கிட்டு அஞ்சு வருஷம் கழிச்சு அந்த பழைய வாங்கின அமௌண்ட்டை கொண்டு வந்து கொடுத்தா எப்படின்னு ஒத்துக்குவாங்க?
ம் ம்
இப்போ அந்த அஞ்சு வருஷத்துக்கு தோ அந்த தோ அந்த நிலத்துக்கான மதிப்பீடு என்னாச்சு?
ம்
இல்லை நீங்கள் அப்படியே விலை கொடுத்து வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு அட்வான்ஸ் தொகை ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அந்த மீதம் எனக்கு வர வேண்டிய தொகைக்கான அந்த ஐந்து ஆண்டுகளுக்கான வட்டி என்னாச்சு?
ம் ம்
இப்போ நீ நீங்கள் நிலத்தின் மதிப்பு இப்போ உங்களுக்கு கூடிடுச்சு. அந்த இடத்த நான் இப்போ விற்றா நான் இருபது லட்ச ரூபாய்க்கு விற்கிறேன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நாலு லட்ச ரூபாய்க்கு வாங்கிட்டா அதை தான் கொடுப்பேன்னு அஞ்சு வருஷம் கழிச்சு வந்து அதே காசை கொடுக்குறீங்க.
அது எப்படி கொடுக்க முடியும்?
அதை வந்து மக்கள் எதிர்த்து முதல்ல போராட்டம் பண்ணுறாங்க.
ம்
எனக்கு வந்து அந்த போராட்டத்தில் முதல்ல உடன்பாடு இல்லை.
ம்
ஏன்னா நிலத்தை கொடுக்கறதுலேயே எனக்கு உடன்பாடு இல்லை.
ம் கொடுத்தே இருக்கக்கூடாதுன்றீங்க.
ஆமாம், நிலத்தை கொடுத்துட்டு இவங்கள்ட்ட போய் நம்ம கெஞ்சிக்கிட்டே எனக்கு நிதி கொடுங்க, எனக்கு ஒழுங்கான பணம் கொடுங்கன்னு ஏன் கொடுக்கணும் அப்படின்றதுனால எனக்கு அந்த நிலத்தை கொடுத்ததுல உடன்பாடே கிடையாது.
ஆமாம். ம் ம் ம்
சரி, அது ஒரு கட்டத்துக்கு மேலே அது கட்டமைப்பாயிடுச்சு, அது ரன்னிங் ஆகிட்டு இருக்கிற ஒரு ஒரு இண்டஸ்ட்ரி ஆயிடுச்சு.
ம்
அப்புறம் என்ன பண்ணுறாங்க, இந்த போராட்டம் நடந்து கொண்டே இருக்கு. அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் பழைய விலை தான் கொடுப்போன்றாங்க. இவங்க புதிய விலை கேட்டு போராடுறாங்க. இப்படி பல பிரச்சனைகள் வருது, நெருக்கடி வருது, நிறைய பேச்சுவார்த்தைகள்.
ம்
எனக்கு தெரிஞ்சு அங்கே இருந்த நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு ஏஜென்சி மேலே தான் மாதிரி தான் வேலை பார்த்தாங்க.
ம்
அதாவது மக்களுக்கான பிரச்சனையை தீர்க்கக்கூடியவர்களாக அங்கே வேலை செய்யலை.
ம்
அங்கே இருக்கக்கூடிய ஊராட்சி மன்ற தலைவர், விஏஓ கிராம நிர்வாக அலுவலர், இதுக்குன்னே சிபிசிஎலுக்குன்னு ஒரு தனி வட்டாட்சியர் இருக்கார் nagapattinam, இதுக்குன்னு போ போடப்பட்ட வட்டாட்சியர்கள் யாருமே சரி மக்கள் பக்கம் நின்று மக்களுக்காக பேசி, முன்னாடி இருந்த மாவட்ட ஆட்சியர் மரியாதைக்குரிய அருண் தம்புராஜ் அவர்கள், அவர் வந்து அவர் டிரான்ஸ்ஃபர் ஆகி ரெண்டு மாசம் போகவே இல்லை, நான் அங்கேயே இருந்தார்.
ம் ம் ம்
ஏன்னா சிபிசிஎல்ல இருந்து கமிஷன் வரல, வந்த பிறகு போகணுன்றதுக்காக.
ம்
டிரான்ஸ்ஃபர் ஆயிட்டார் அவர், வேற ஒரு ஊருக்கு வேற ஒரு மாவட்டத்துக்கு மாத்திட்டாங்க. ஆனாலும் அங்க இருந்தார்.
ம்.
ஏன்னா கமிஷன் வர லேட் ஆயிடுச்சு போல இருக்கு, வாங்கிக்கிட்டு தான் போவேன், இந்த பிரச்சனையை தீர்த்து கொடுத்துட்டு தான் போவேன் அப்படின்ற மாதிரி ஒரு நிலைப்பாட்டை ஆமாம்மா அவர் இருந்தார்.
ம். ம். மக்கள் மேல அவ்வளோ அக்கறை. ம்.
எல்லாருமே என்ன செஞ்சாங்க, சிபிசிஎல்லுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடு, அவங்க வந்து ஒரு இண்டஸ்ட்ரி, அவங்களுக்கு நிலத்தை கையகப்படுத்தி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டில் தான் எல்லாருமே பயணிச்சதை நம்ம பார்த்தோம்.
ம்.
ஆனா மக்களுக்காக அவங்க தரப்புல இருந்து பேசுறதுக்கு அங்கே ஆளே கிடையாது.
ம்.
இப்போ அதிமுக ஆளுங்கட்சியா இருந்தது அப்படின்னா இவங்க அந்த டீமோட போய் உட்காந்துருப்பாங்க, திமுக விவசாயிகளோட உட்காந்துருக்கும்.
ம்.
திமுக இப்போ ஆளுங்கட்சியா வந்த பிறகு அதிமுக வந்து விவசாயிகளோட உட்காந்துருக்கு, அவங்க அந்த டீம்ல போய் உட்காந்துருக்காங்க.
ம்.
இப்போ இதுதான் அங்கே யதார்த்த நிலைப்பாடு. அந்த மக்களும் என்ன அப்படின்னா, congress வந்து வந்து ஆதரவு அளிக்க வந்தாலும் ஏற்றுப்பாங்க, Vck வந்தாலும் ஏற்றுப்பாங்க, பாமக வந்தாலும் ஏற்றுப்பாங்க, இதுக்கு காரணமாக இந்த கம்யூனிஸ்ட் வந்தாலும் ஏற்றுப்பாங்க, திமுக வந்தாலும் ஏற்றுப்பாங்க.
ம். ம். இதுக்கு காரணமே கம்யூனிஸ்ட் தான்றீங்க.
கம்யூனிஸ்ட் எம்பி தானே இப்போ அங்கே இருந்தார். அப்போ அவர் ஒரு முறை ரெண்டு முறையாக இருந்திருக்காரு, நாலு முறை இருந்திருக்காரு.
ம். ம். ம்.
இப்போ இந்த பிரச்சனையை தீர்த்துருக்கலாம்ல, என் மக்கள் இடம் கொடுக்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்லியிருந்துருக்கலாம்ல.
ம்.
பேசவே இல்லையே. இல்லைப்பா என் மக்கள் கேட்குற விலையை கொடு, இல்லைன்னா இடத்த காலி பண்ணு சொல்றதுக்கு அங்கே ஆளே இல்லையே.
ம்.
விவசாய நிலம்ப்பா, இன்னும் இன்னும் பத்து வருஷம் கழிச்சு விவசாயமே பண்ணலனாலும் அந்த இடத்த விவசாயம் பண்ண இடமா மாற்ற முடியும். ஆனால் ஒரு தொழிற்சாலைக்கு நீங்கள் முற்பட்டுட்டீங்க அப்படின்னா அந்த இடத்த மாற்ற முடியுமா அப்படின்ற கேள்வியை இவங்க யாருமே வைக்கலையே.
கொண்டு வந்தா மாற்ற முடியும் தெரியும்.
இப்போதைக்கு இருக்கக்கூடிய விசிகாவினுடைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் பத்து நாளா உண்ணாவிரதம் இருந்தாங்க.
ம்.
என்ன செய்யறாங்க அந்த மக்கள்னு வந்து எட்டி பார்க்கலையே அவரு.
ம்.
அப்ப என்னவா அந்த அந்த நிர்வாகிகள் மட்டும் அப்பப்போ வந்து வந்து பார்த்து பார்த்துட்டு போனாங்க. இப்போ இங்க என்னவா கட்டமைக்கப்படுதுன்னா, இந்த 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 போராட்டத்தை நீர்த்து போக செய்கிற அளவு ஒரு பத்து நாள் ரெண்டு நாள் கூடுவாங்க, அப்புறம் காவல்துறை வச்சு மிரட்டினாக்க கலைஞ்சிருவாங்க. இப்படியே தான் அது நகர்த்து போயிட்டே இருந்துச்சு.
ம்.
குறைஞ்சபட்சம் ஒரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இல்லை இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கான சுதா ஒரு சுதந்திரம்ன்றது தனக்கான தேவைக்காக போராடுவது.
ம்.
போராடவே கூடாது அப்படின்னு ஒழிச்சு கட்டுறது எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை?
ம்.
போராட்டம் கூட நீ செய்யக்கூடாது, உனக்கு அந்த சுதந்திரம் கூட அந்த உரிமை கூட இங்கே கிடையாதுங்கிற மாதிரி அங்கே ஏற ஏற்கனவே ஒரு இடம் ஒரு தடவை போராட்டம் பண்ணாங்க. அது அந்த இடத்துல நீங்கள் கொட்டாய் போடக்கூடாது அப்படின்ட்டு நகர்த்தி விட்டாங்க. அப்புறம் ஒரு தனியார் இடத்துல போயிட்டு போராடினாங்க.
ம்.
அந்த இடத்துல நீங்கள் யாரும் கூடக்கூடாதுன்னு எல்லாருக்கும் வீட்டுக்கு வீடு ஹவுஸ் அரெஸ்ட் மாதிரி வீட்டுக்கு வீடு ஆளை வெளில வர விடாத அளவுக்கு நீ போனாதானடா போராட்டம் பண்ணுவேன்னு இங்கேயே வீட்லேயே தடுத்துறது.
ம். இங்கே தடுத்துறது. ம்.
இந்த மாதிரி வேலைகள் அடுத்து நடந்தது. அப்புறம் இந்த போராட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு மில்லியன் மெட்ரிக் டன்னுக்கே அங்கே அதுக்கு தேவையான ரா மெட்டீரியல்ஸ் கிடைக்கல, ஆயில் கச்சா கழிவுகள் கிடைக்கல.
ம்.
இப்போ வரைக்கும் அரை மில்லியன் மெட்ரிக் டன் தான் வந்துட்டு இருக்கு சுத்திகரிக்கிறது.
ம். ம்.
இதுல அந்த அறுநூத்தி சொச்சம் ஏக்கர் இடம் வாங்கினாங்களே, அதுல நானூறு ஏக்கர்னு வெறும் கருவ மண்டி கிடக்கு, பயன்படவே இல்லை.
ம்.
இரநூத்தி சொச்சம் ஏக்கரை தான் வச்சுக்கிட்டு அவங்க பயன்படுத்துறாங்க தவிர அப்படி சுத்தமா கிடக்கு, கருவையாவே கிடக்கு.
நானூறு ஏக்கர் அப்படியே இருக்கு. ம்.
இந்த லட்சணத்துல இன்னும் அறுநூறு ஏக்கர் வாங்குறீங்க, அறுநூத்தி இருபத்தி ஏழு ஏக்கர் மீண்டும் விரிவாக்க திட்டம்.
ம். ம்.
என்னங்க விரிவாக்குறீங்க அப்படின்னா, இந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய இந்த ஒரு மில்லியன் மெட்ரிக் டன்னை பத்து மில்லியன் மெட்ரிக் டன்னா ஒரு மாத்துறாங்க.
ம்.
ஒன்றுக்கே இங்கே பாதி தான் கிடைக்குது, எப்படிங்க பத்தா மாத்துறீங்கன்னு ஒரு கேள்வி அங்கே எழும்பவே இல்லை.
ம். ம்.
எங்கே வரப்போகுதுன்னா, கடல்ல ஹைட்ரோ கார்பன் எடுக்க போறாங்க, அதுல இருந்து எண்ணெய் கழிவுகளை எடுத்து இங்கே சுத்திகரிக்க போறாங்க.
ம்.
இது கடலோர மக்களுக்கே தெரியாது.
ஓ! ம்.
பெரிய பாதிப்பு இல்லை இது.
இருக்காதுன்னு பூண்டோடு அழிஞ்சிரும். கடற்கரை ஓரம் இருக்கக்கூடிய எல்லா வளங்களும் பூண்டோடு அழிஞ்சிரும். அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரம் முற்று முழுவதுமா போயிடும்.
ம்.
நீங்க கடற்கரையில இருக்க முடியாது, வாழவே முடியாது. தினமும் ஒரு இருபது முப்பது கண்டெய்னர் போகும் வரும்.
அது இருபது முப்பதுன்றது கம்மி, நூற்று கணக்கில் ஆகும் பின்னாடி போக போக.
கம்மி. நான் நான் குறைவாகவே சொல்றேன். பைப் லைன் போகும், அங்க ட்ரில் போடுவான், உடனே அந்த பக்கத்துல மீன் பிடிக்க வேணாம்பான், வலையை கிழிப்பான், போட்டை அடிச்சு விரட்டுவான், சுத்தி கம்பி வேலி போடுவான், போயா போடுவான், அந்த பகுதி வர வேணாம்பா. என்ன செய்வ? அஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு பைப்பு, இந்த ஊருக்கு ஒண்ணு, பக்கத்து ஊருக்கு ஒண்ணு, பக்கத்து ஊருக்கு ஒண்ணு. அப்ப நீ எங்க போய் மீன் பிடிப்ப?
எங்கேயும் முடிக்க முடியாது.
அவ்வளவுதான்.
ம்.
இதுதான் ஃபேக்ட். எல்லா ஊருக்கும் மீன்பிடி துறைமுகம் கேட்டா அதை கொடுக்கறது இல்லை, ஒரு தூண்டில் வளைவு கேட்டா அதை செஞ்சு கொடுக்கறது இல்லை. ஆனா வர்த்தக துறைமுகத்துக்கு உடனே அனுமதி கொடுக்குறாங்க.
உடனே அனுமதி கொடுத்து உடனே இடமும் வாங்குறது எல்லாமே.
வடம் வாங்குறது சாலை போட்டுறாங்க உடனே, சாலை போட்டு வண்டி சல்லுன்னு போயிட்டு சல்லுன்னு வர்றதுக்கு வேலை பண்ணாங்க.
ம்.
இந்த நிலையில தான் இந்த ரெண்டாவது அந்த மக்கள் வந்து இடத்த கையகப்படுத்திட்டாங்க. எங்களுக்கான இந்த R and R act, relief and rehabilitation act ரெண்டாயிரத்தி பதிமூணின் படி எங்களுக்கு வள வழங்க வேண்டிய இடத்த பிடுங்கிட்ட, அடிச்சு பிடுங்கிட்ட, நேர்மையெல்லாம் வாங்கல, அடிச்சு பிடுங்கிட்ட, குறைஞ்சபட்சம் அந்த இழப்பீடாவது கொடுங்கன்னு அந்த நிலைமைக்கு இறங்கிட்டாங்க கீழே.
ம். ஆமாம் ஆமாம். ம். ம்.
அதை கூட பண்ணி கொடுக்க முடியாத மாதிரி எட்நூறு போலீஸை ஒரே நாள் இரவுல இறக்குறாங்க.
ம்.
பத்தாவது நாள்லாம் எட்நூறு போலீஸ் இறக்கிட்டாங்க.
ம்.
நான் எப்படி உள்ள போனேன்னு போலீஸே கன்ஃபார்ம் கன்ஃபியூஸ் ஆகி இவங்க எப்படி உள்ள வந்தாங்க, நாங்கள் நாலு பக்கம் உள்ள போட்டிருந்தோம் செக் போஸ்ட்டு, எப்படி வந்தாங்க?
ம். ம். எப்படி உள்ள போனீங்க?
அது அவ்வளோ கவனக்குறைவு நான் காவல்துறை.
ம்.
நான் காரில் தான் போனேன் இத்தனைக்கும். நான் உள்ள கார் மூவ் ஆன பிறகு தான் ஒரு காவல் அதிகாரி என்னை பார்த்தார்.
சரி. ஆ.
அது வரைக்கும் குளத்துல மீனுக்கு கல் போட்டுட்டு இருந்தாங்க.
ம்.
அப்புறம் என்னை பார்த்துட்டு ஐயோ kaliammal போகிறாங்கன்னு எல்லாரும் மொத்தமாக வந்தாங்க.
ம்.
அங்கே வந்து என்கிட்ட டிஎஸ்பியே பேசினார்.
ம்.
இல்லைங்க நீங்கள் இங்கே வரக்கூடாது, வந்தீங்கனாலும் கொஞ்ச நேரம் தான் இருக்கணும், போயிடணும். எனக்கு டைம் ஒதுக்குறதுக்கெல்லாம் நீங்கள் அதிகாரி கிடையாதுங்க, உங்கள் மேலதிகாரிகளுக்கு நீங்கள் பயப்படுங்க, அவருக்கு நான் பயப்படணும்னு எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது.
ம். ம்.
எனக்கு தான் வேலை செய்ய அவர் இருக்காரு, வந்து அவருக்கு வேலை செய்ய நான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அவருக்கும் கொஞ்சம் ஆர்கியூ போச்சு, வாக்கி வாக்குவாதமாச்சு.
ம். வாக்குவாதம் ஆகுது.
அதுக்கப்புறம் என் மீது அவங்க சொன்னாங்க, நீங்கள் எவ்வளோ நேரம் பேசுவீங்க, என்ன பண்ணு. ஏன்னா அத்தனைக்கும் அன்னைக்கு பேசக்கூட இல்லை அந்த மக்களோட.
ம்.
நான் அப்போவே வந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் இருந்துட்டு போயிருப்பேன். இவங்க தான் வந்து ஐயோ இருக்கக்கூடாது போகக்கூடாதுன்னு, இவங்க என்ன நம்மள இருக்கக்கூடாதுன்னு சொல்றதுன்னு உட்காந்துட்டேன்.
உக்காந்துட்டீங்க. ம்.
உட்காந்துட்டேன். அப்புறம் நான் ஆனால் பெருசாக நான் மக்களோட எதுவும் பேசவும் இல்லை, அமைதியாக உட்காந்துருந்து ஒரு ரெண்டு மணி நேரம் உட்காந்துருந்தேன். அதுக்கப்புறம் சரி அந்த பரபரப்பு அப்படியே அடங்கி இருந்துச்சு.
ம்.
சரிம்மா நான் வீட்டுக்கு போயிட்டு மாலை வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி நான் போயிட்டேன்.
ம்.
அப்புறம் நான் ஒன்றுமே பேசல, ஆனால் என் மேலே வழக்கு போட்டு வச்சுருக்காங்க.
என்ன வழக்கு?
வந்து மறுநாள் காலையில் வந்து இந்த மாதிரி போராட்டத்தை தூண்டிய வழக்கு, அது இல்லாமல் வந்து அங்கே அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கிற செயலை ஈடுபடுறாரு.
ம்.
என்ன குந்தகமோ என்ன அமைதியோ ஒன்றும் உண்மையிலேயே அந்த மக்கள் அமைதியாக போராடினாங்க.
ம்.
பத்து நாட்களாக உண்ணாவிரதம் இருந்த மக்களை இந்த மாவட்ட நிர்வாகம் வந்து ஏன் இப்படி இருக்கிறீங்க, ஏன் சாப்பிடாம இருக்கீங்க, என்ன பிரச்சனை உங்களுக்குன்னு கேட்கக்கூட திராணியற்றவங்க போய் அங்கே போய் உட்காந்ததுக்கு என் மீது வழக்கு போட்டு அங்கே naam tamilar நான் ஒரு நாள் மட்டும் போகலண்ணே, தொடங்கின நாள் அன்னைக்கு போனேன், மூணாவது நாள் போனேன், நாலாவது நாள் நைட்டு பத்தரை மணிக்கு அழைச்சி காவல்துறை வச்சு மிரட்டுறாங்க, பெண்களை கைது செய்ய போகிறாங்கன்னு சொல்லுவோம்.
ம்.
பத்தரை மணிக்கு போயிட்டு நான் அண்ணா அப்பு அண்ணன் எல்லாம் போயிட்டு பன்னெண்டு மணிக்கு தான் திரும்ப நைட்டு வீட்டுக்கு போனேன். தொடர்ந்து அஞ்சு நாளாக போயிட்டு இருக்கேன். அன்னைக்கு மட்டும்தான் என்னை கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு.
ம்.
அப்புறம் எனக்கு அதுக்கு முதல் நாள் அங்கே நாகப்பட்டினத்தில் போட்டியிட்ட வேட்பாளர் கார்த்திகா அவங்க வந்திருந்தாங்க, நிறைய பொறுப்பாளர்கள், எங்கள் அக்கா அஞ்சுமா எல்லாரும் போ போய் உட்காந்துருந்தோம்.
ம்.
அதுக்கு அடுத்த நாள் தான் நான் மட்டும் போனேன். இவங்க அதுவும் இந்த மாதிரி வந்து கைது பண்ண வந்து எட்நூறு போலீஸ் வந்து நிறுத்திக்கிட்டு ஒரு ஊருக்கும் இன்னொரு ஊருக்கும் தெருவுக்கு தெரு செக் போஸ்ட்டை போட்டு இந்த தெருவுக்காரவங்க அந்த தெருவுக்கு போகக்கூடாதுன்னு மறிச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லவும் தான் நான் உடனே கிளம்பி போனேன்.
ம்.
அதுவும் அன்னைக்கு வண்டியும் இல்லை என்கிட்ட, ஆஹ் ஏற்படுத்துறாங்க.
அதுக்கு தான் குந்தகத்தை ஏற்படுத்துறது தான் வழக்கு அது.
இத்தனையும் இருசக்கர வாகனத்துல போனேன்.
<laughs>
இங்கேருந்து ப வாஞ்சூர் வரைக்கும் பைக்கில் போயிட்டு அங்கேருந்து ஒரு தம்பி எனக்கு பத்திரிகை வைக்க வந்தார் ஒருத்தர் காரில், அவர் காரில் ஏறி தான் அந்த இடத்துக்கு போனேன்.
ம். ம்.
ஸோ அந்த போராட்டம் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு பெரிய நெருக்கடிக்கு வந்து மாவட்ட நிர்வாகத்தை தள்ளிடுச்சு.
ம்.
இப்போ எங்களுக்கு என்ன கேள்வினா, ஏன் வந்து எம்எல்ஏ வந்து பார்க்கல, ஏன் அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகிகள் வந்து ஆளுங்கட்சியில் உள்ளவங்க பார்க்கலன்னா, எல்லாருமே வந்து உள் உள்ள நம்ம போய் விசாரிச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க, இங்கே இந்த கான்ட்ராக்ட் இவர் தான் எடுத்திருக்காரு, கேண்டீன் கான்ட்ராக்ட் இவர் தான் எடுத்திருக்காரு, இந்த சவுட்டு மண் வைக்கிற கான்ட்ராக்ட் அது அவர் தான் எடுத்திருக்காரு, எங்க இருந்தோ மண் அடிச்சுட்டு வந்து இப்போ த எல்லாம் கான்ட்ராக்ட் தான், லாரி கான்ட்ராக்ட் தான் இவர் தான் எடுத்திருக்காரு, அவரும் ஒரு பன்னெண்டு கான்ட்ராக்ட் சொல்கிறாங்கன்னா நமக்கு தலையை சுற்றுது.
ம். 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 எல்லாமே கான்ட்ராக்ட்ல ஓடுது. ம். ம். ம்.
அப்போ எப்படி இவங்க வந்து அங்கே நிற்பாங்க? இதுலேருந்து மாதம் மாதம் கமிஷன் போகுது. அதை நம்ம சொல்ல சிபிசிஎல் ஊழியரே ஒருத்தர் சொல்லிட்டு போறார், எப்படிங்க அவர் வருவார், அவருக்கு இதுலேருந்து கமிஷன் போயிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போறாரு.
ம். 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 அதனால தான் இந்த பக்கம் வராம அந்த பக்கம் சுத்திக்கிட்டு போறது எல்லாம் நடக்குது. ஆ.
அப்படி இந்த மாதிரி வேலை செஞ்சுருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க பெரிய நெருக்கடிக்கு தள்ளிட்டாங்க. இதுக்கு மேலே போராட்டம் தொடர்ந்ததுன்னா, ஏன்னா இப்போ அவங்க ஊனிட்டு போய் அளவிட்டு போன கல்லெல்லாம் இவங்க பிடுங்கி போட்டாங்க.
ம். ம். ம்.
அன்னைக்கு அன்னைக்கு போக முடியல என்னால், மறுநாள் காலையில பிடுங்கி போட்டாங்க.
ஆமா.
அப்போ வந்து பெரிய நெருக்கடி வந்துடும் போலக்குன்னு கூட்டு வச்சு பேசி இப்போ ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க.
ம்.
ஆகஸ்ட் மாதத்துக்குள்ளே நீங்கள் கேட்குற இழப்பீடை நாங்கள் கொடுத்துட்றோம், வந்து அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்னு மாவட்ட நிர்வாகம் டைம் கேட்டு போராட்டத்தை வெற்றிகரமாக முடிச்சு வச்சுருக்காங்க.
ம். ம். இருக்குது.
ஆமாம்.
இழப்பீடுன்னு ஒன்று இன்னொரு இழப்பீடும் வருது. எண்ணூர் அனல் மின் நிலையம் வந்து உற்பத்தி பண்ணுற இடத்துல சாம்பல் பரவுறதுல சுற்றுப்புற சூழல்லாம் ரொம்ப அந்த மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துதுன்றதுக்காக பசுமை தீர்ப்பாயம் கொடுத்த பனிஷ்மெண்ட், அதாவது அபராதம் நம்ம தமிழ்நாடு மின் வாரியத்துக்கு.
ம் ம் ஆமாம்.
அதை பற்றி நீங்கள் ஒரு தகவலை சொல்லியிருந்தீங்க, என்ன தகவல் அது?
ம் இல்லை, இது வந்துன்னு வடசென்னை அனல் மின் நிலையத்தில் வந்து அதனுடைய எரி சாம்பல் அந்த பகுதியில் எல்லாத்தையுமே பறந்து முழுக்க பரவுது.
ம். ம், சுற்று வட்டாரம் முழுக்க அப்படியே பரவிட்டு இருக்கோம்.
அந்த பறந்து போன அந்த எரி சாம்பல்னால சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் ஒரு வழக்கு தொடுக்கப்படுது.
ஆமாம் ஆமாம். ம். ம்.
அந்த வழக்கின் அடிப்படையில் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திடம் விசாரணை போகுது.
ம்.
நீங்கள் போய் ஒரு முதல்ல ஒரு ஆய்வு எடுங்க அப்படின்னு.
ம்.
ஆய்வு எடுத்த பிறகு அதுக்கான ஒரு ஆணை வந்து சமர்ப்பிக்கிறாங்க. ஆமாம், இது மாதிரி நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு. அப்போ வந்து தேசிய பசுமை தீர்ப்பாயம் ரெண்டு அபராதங்களை அந்த அனல் மின் நிலையத்துக்கு விதிக்குது.
ம்.
அதில் ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜூன் மாதம் பதினாறு கோடியே நாற்பத்தாறு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா கொடுக்குறாங்க.
ம். ம்.
அதாவது அபராதமா விதிக்கிறாங்க.
ம்.
இந்த இந்த தொகை வந்து அந்த எரிசாம்பல்னால எந்தெந்த பகுதி மக்கள் பாதிக்கப்படுறாங்களோ அவங்களுக்கான இழப்பீட்டு தொகையா தேசிய பசுமை தீர்ப்பாயம் வழங்குது.
ம்.
ரெண்டாவதா என்ன பண்றாங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாவது வருஷம் டிசம்பர் மாசம் நாலு கோடியே பன்னெண்டு லட்சத்தி இருபதனாயிரம் ரூபாய மேற்கண்ட நிறுவனம் வந்து தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திட்ட செலுத்திருக்கு.
ம். ம்.
இந்த ரெண்டு தொகையும் கிட்டத்தட்ட இருபது கோ இருபதரை கோடி, இருபது கோடியே ஐம்பத்தி ரெண்டு லட்சம்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
இந்த தொகையை டெபாசிட் பண்ணி வச்சிருக்காங்க தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம். எத்தனை?
யாருக்கு அது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தானே அந்த பணம் போய் சேரணும்.
ஆமா, இருபது இருபத்தொன்னு ரெண்டு ஆண்டுல வழங்கியிருக்காங்க.
ம். ம்.
இப்போ இருபத்தி நாலு, இப்போ இது இருபத்தி நாலுல கிட்டத்தட்ட மூன்று ஆண்டு காலம் இடைப்பட்ட நாட்கள்னு பார்த்தீங்கன்னா, இருபதுன்னு சேர்த்தீங்கன்னா நான்கு ஆண்டு காலம்.
ம். காசை கொடு. ம். ம்.
இவ்வளவு நாளாயும் அதை அந்த மக்களுக்கு பிரிச்சு கொடுக்காம இதை ஆர்டிஐ போட்டு ஒரு அண்ணன் வாங்கியிருக்காரு அந்த தகவலை.
ம். ஆர்டிஐ போட்டு தகவல் அறியும் உரிமை சட்டம்.
ஆர்டிஐ போட்டு, ஆமா, இது அரசாங்கத்தினுடைய கூடுதல் தலைமை சுற்றுச்சூழல் பொறியாளர் கையெழுத்து போட்டு கொடுத்த ஒரு ஆர்டிஐ பதிவு இது.
ஆர்டிஐ இருக்குது தகவல்.
கிட்டத்தட்ட இருபதரை கோடி ரூபாயை அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு அவங்களுடைய நலன் சார்ந்து சுற்றுப்புறம் சார்ந்து பிரிச்சு கொடுக்காம இதை தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரியம் வங்கி கணக்குல போட்டு சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல வச்சிருக்காங்க.
ம். ம். ம்.
இது இந்த மாதிரியான ஒரு சூழல் வந்து நிறைய நிறுவனங்கள்ல இருக்கு.
ம்.
இப்போ ஒவ்வொரு இப்போ நான் அந்த சிபிசிஎல் நிறுவனத்தை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் அவங்களுடைய லாபத்திலிருந்து ரெண்டு விழுக்காடு அவங்களுடைய இந்த கார்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்லக்கூடிய சிஎஸ்ஆர் ஃபண்டு, அதை அந்த பகுதி எந்தெந்த பகுதியெல்லாம் அவங்க வந்து நிலத்தை எடுத்து அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரம் இதனால பாதிக்கப்படும் பாதிக்கப்படும் பாதிக்கப்படுமோ அவங்களுக்கு அதற்கான வாழ்வாதாரத்தை மேற்கொள்ள கொடுக்கணும்.
ம். அந்த இதுக்கு கொடுக்குறோம். ம். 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 ம்.
இதான் அதில்.
ம்.
இது வரைக்கும் இந்த சிபிசிஎல் நிறுவனம் இங்கிருந்து வேறொரு தாலுக்கால இருக்கக்கூடிய வேறொரு பகுதிக்கு போய் உதவி இருக்கிறாங்க.
ம்.
ஆனா அந்த சுத்து வட்டாரத்தில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஐந்து ஊராட்சிகள் தான் இவங்க நிலம் எடுத்ததுல அதிகப்படியான நிலத்தை கொடுத்த ஊராட்சிகள்.
அந்த மாவட்டத்துக்குள்ள அந்த பகுதிக்குள்ள. ம்.
ஒரே ஒரு கழிவறை கட்டி கொடுத்துருக்காங்க இத்தனை ஆண்டுல, கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு மேல இருக்காங்க.
ம். ம். முப்பது வருஷத்துக்கு சேர்த்து மொத்தமாக ஒத்த கழிப்பறை.
ஒரே ஒரு கழிவறை, ஒரு வீட்டுக்கு ஒரு கழிவறை கட்டி கொடுத்துருக்காங்க. அது எப்போ?
ம்.
தற்போதைக்கு எடுத்த அந்த நிலத்துக்காக.
ம்.
இந்த அறுநூத்தி சொச்சம் ஏக்கர் இப்ப ரெண்டாவது எடுத்தாங்கல்ல, அந்த காலகட்டத்துல கட்டி கொடுத்துருக்காங்க.
எடுத்தாங்களா அதுக்காக? ஆ.
இது வரைக்கும் அந்த ஒரு பள்ளிக்கூடத்துல பார்த்தேன், ஒரு நூலக கட்டிடமோ ஏதோ ஒரு வகுப்பறை கட்டிடமோ ஒரு இடத்துல பார்த்தேன். நான் அந்த அந்த அஞ்சு ஊராட்சியிலையும் போய் சுத்தி வந்தேன்.
ம். ம்.
அது இல்லாம குளம் வெட்டி கொடுத்துருக்காங்க. ஒரு நாலு ஊராட்சியில குளம் வெட்டியிருக்காங்க.
ம்.
குளம் வெட்டுனா எப்படின்னா வெட்டுவாங்க?
ம்.
காங்கிரீட் போட்டானா குளம் வெட்டுவாங்க?
ம்.
கீழே அடித்தளத்துல போட்டு காங்கிரீட் போ அடியில காங்கிரீட் போட்டு குளம் வெட்டியிருக்காங்கன்னா தண்ணி தேங்கி ஒரே அந்த பகுதி முழுக்க ஒரே நாத்தம்.
ம். ம். ம்.
மண்ணுல தண்ணி இருந்தா தானே அது உயிரோட்டமா இருக்கும்.
ஆமாம்.
நீங்க காங்கிரீட் மேல தண்ணி இருந்தா அது என்ன ஸ்விம்மிங் பூலா கட்டி கொடுக்குறீங்க?
ம்.
அந்த குளத்தை அஞ்சு அஞ்சு குளத்தை கட்டி கொடுத்துருக்காங்க.
ம்.
இவ்வளவுதான் அந்த ஊர்ல அந்த அஞ்சு ஊராட்சிகளையும் இந்த சிபிசிஎல் நிறுவனம் செஞ்சது. அப்படி பார்த்தா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நிறுவனங்களையும் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் ஒரு ரெய்டு போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், எத்தனை நிறுவனம் திரும்ப மூடப்படும்?
ம். ம். ம்.
இது வரைக்கும் ஒவ்வொரு வழக்கா தேசிய பசுமை தீர்ப்பாயத்துக்கு போய் பாதிக்கு மேல இல்ல எண்பது விழுக்காடுன்னு எண்பது விழுக்காடு க்ளோஸ் ஆகும்.
பாதிக்கு மேலே அது போயிடும். ஆ. ம். ம்.
ஏன்னா அவ்வளவு பேரும் சட்டத்துக்கு புறம்பா தான் செய்கிறாங்க.
ம்.
இப்போ நீங்கள் காற்று மாசு இவ்வளவுதான் அப்படின்னு சொல்றீங்க, நாய்ஸ் பொல்யூஷன் இவ்வளவுதான் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்றீங்கன்னா அதை தாண்டி தான் இங்கே எல்லாமே நடந்து கொண்டிருக்கு.
எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது.
அப்போ இதை வந்து ஆய்வு நடத்தக்கூடிய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் மௌனம் காக்குது.
ம்.
ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, ஒரே இடத்துல ஒரு அஞ்சு ஃபேக்ட்ரி ஆறு ஃபேக்ட்ரி அனுமதியே கிடையாது, இத்தனைக்கு சிஆர்எஸ் கிளியரன்ஸ் வாங்கல நிறைய இடங்கள்ல, ஆனாலும் அவங்களுக்கெல்லாம் அனுமதி கொடுத்து வச்சிருக்காங்க.
ம். ம். ம்.
இது என்ன மாசு கட்டுப்பாடு வாரியத்துக்கு தெரியாதா?
ம்.
தெரிஞ்சுதான் நடக்கும். ஏன்னா மாசம் மாசம் அவங்களுக்கு ஒரு சில அதிகாரிகள், நம்ம எல்லாத்தையும் சொல்ல முடியாது, ஒரு சில அதிகாரிகளுக்கு கமிஷன் போகுது. இது யதார்த்தம்.
ம்.
ஏன் தேசிய பசுமை தீர்ப்பாயத்துக்கு போய் அங்க வழக்கு வந்து வழக்கின் விசாரணையில போயிட்டு அங்க போய் பரிசோதனை செய்ய சொல்லி அப்படி அறிக்கை தாக்கல் பண்ணி தான் ஒரு தீர்வை வாங்க முடியும், காத்தை வந்து சுத்தமாக கொடுக்க முடியும், இல்லை அதை சரி பண்றதுக்கான மரத்தை நட முடியும் அப்படின்னா இது எப்படிப்பட்ட சூழ்நிலை பாருங்க.
ம். ம். ம்.
ஒன்றும் இல்லை. இப்போ நான் இன்னைக்கு செய்தின்னு வரும்போது பாண்டிச்சேரியிலேருந்து ஒரு அழைப்பு, சாலை போடுறாங்க, சாலைக்கு எந்த விதமான இடையூறும் இல்லாமல் ஒரு ஐம்பது ஆண்டு நூறாண்டு கால மரங்கள் இருக்கு.
ம். ம்.
ஒரு மணி நேரத்துல பதினோரு மரம், பெரிய பெரிய மரங்கள் மரங்கள் அடர் மரங்கள், அதை அப்படியே வெட்டி தூக்கி போட்டு போயிட்டே இருக்காங்க.
ம்.
மரத்தை வெட்ட அனுமதி கடிதம் அவங்கள்ட்ட இல்லை. யார் கேட்கறது? நாம் தமிழர் அங்க நின்றுட்டு போராடுறாங்க.
அரசு தான் கேட்கணும், அரசு தான் கேட்கணும்.
அஞ்சு பேர் கொடியை தூக்கிட்டு போய் naam tamilar கொடியோட நின்றுக்கிட்டு அங்க இருக்கிற பொறுப்பாளர்கள் மரியாதைக்குரிய தம்பி வேலவன் உட்பட எல்லாரும் போராடுறாங்க. கொஞ்சம் கூட கண்டுக்கல. அந்த கான்ட்ராக்டர் போன்ல மிரட்டுறாரு, நீ உயிரோட வீட்டுக்கு போகணுமா வேணாமான்னு. இதுதான் நிலைமை. ஏன்னா இங்க இங்க ஆட்சி நிர்வாகம் எல்லாமே பணத்தின் அடிப்படையில தான் கட்டமைக்கப்பட்டிருக்கே தவிர அடுத்த தலைமுறை நிலம் வளம் நாளை ஓம்புள்ள எங்கப்பா போய் வாழ்வோம், இந்த இந்த பேச்சுக்கே இடம் இல்லாம போயிருச்சுன்னு.
நன்றி. ம். போயிடுச்சு. நிறைய தகவல்களை வந்து இதில் சொல்லியிருக்கீங்க. மீண்டும் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றிண்ணே, நன்றிண்ணே.
வணக்கம்.